சட்டத்தரணி சர்ஜுன் ஜமால்தீனால் எழுதப்பட்ட 3 நூல்கள் அம்பாறை அக்கரைப்பற்றில் நேற்று மாலை வெளியிட்டு வைக்கப்பட்டது.
இந்த தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய
MHM Ashraf, MIM Mohideen, MH Segu Izzadeen ஆகிய அரங்குகளில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தேசிய காங்கிரசின் தலைவரும் அக்கரைப்பற்று மாநகர சபை மேயருமான ALM Athaullah, அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
அவரையும் வரவேற்று அடுத்து.
இந்த நூல்களை வெளியிடுகின்ற விடயம்.
வாசிக்கும் சமூகம்தான் ஒரு தலைமுறையை, புதிய தலைமுறையை கட்டி அமைக்க முடியும். நாம் இந்த சமூகத்துக்கு மூன்று விடயங்களை கொடுக்க வேண்டும். ஒன்று கல்வி, இரண்டாவது நிலம், மூன்றாவது ஆரோக்கியம். இந்த விடயங்களை நாம் கொடுத்தால்தான் எமது சமூகம் ஒரு நிச்சயமாக உயர்தரமிக்கையாக மாறும்.